வாழ்க்கையில தோல்வி வியாபாரத்தில் தோல்வி குடும்ப வாழ்க்கையில் தோல்வி குழந்தை நலப்பில் தோல்வி எதை எடுத்தாலுமே தோல்வி நெருக்கடியாகத்தான் இருக்கிறது எதிலையுமே வெற்றி காண முடியவில்லை வீரர்களை போட்டு வெளியே வந்தால் தோல்வியை தான் வீட்டுக்கு போய் சேருகிறார் அவன் காரணமாக என்னை அல்லாஹ் கேவலப்படுத்தி விட்டான் இல்ல அப்படி இந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லா ஒவ்வொரு வகையான எக்ஸாம் பேப்பரை கொடுத்து பரீட்சை எழுதும்படியாக சொல்லி இருக்கிறான் ஆனா ஏண்ட பேப்பரை உங்களுக்கு ஒரு நாளும் பொப்பிக்கட் பண்ண முடியாது

அல்லாஹ் சொல்கிறான் உனக்கு இதை தந்திருப்பது உன்னை கண்ணியப்படுத்துறதுக்கோ உன்னை கேவலப்படுத்துறதுக்கல்ல இது உனக்கு ஒரு சோதனை இந்த சோதனையில் நீ வெற்றி பெற வேண்டும் எப்படி இதை வெற்றி பெறுவது எப்படி வெற்றி பெறுவது யாரு யாருக்கெல்லாம் அல்லா ஞாபகத்தை தந்துடுக்கிறாரோ என்ன தான் எங்களுக்கு இல்ல ஒ இன் சக்து மேக சம்வாஹில தோஹா ஒ இன் சௌத் மேக சம்வாஹிலா த வாழ்க்கையின் போது உன்னுடைய பேங்க் பேலன்ஸ் உனக்கு என்ன தெரியும் உன்னுடைய வீட்டு பொறுமதியை உனக்கு மதிப்பிட முடியும் உன்ட வாகனத்துடைய பொறுமதியை உன்னால் மதிப்பிட முடியும் உனக்கு நான் தந்திருக்கிற ஞாபகத்தினரை நீ மதிப்பிடு பார்ப்போம் உனோட கண்ணுக்கு என்ன பொறுமதி இந்த கண்ணுக்கு என்ன பொறுமதி இந்த என்ன பொ இந்த வாய்க்கென்ன பொருமதி வெளிவாசலுக்கு போறோம் மிக லேசான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுவானம்தான் ஒரு குழந்தை பிறக்கிறது வீட்டுக்கு கொண்டாட்டம் குடும்பத்துக்கு கொண்டாட்டம் வைத்தியசாலையில் அனைவருக்கும் இனிப்பு பண்டங்களை கொடுத்து சந்தோஷத்தை பரிமாறி கொள்கிறார்கள் உயர்ந்த குடும்பத்தில் கிடைத்த ஒரு குழந்தை ஹாஸ்பிட்டல் உடைய அந்த அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது பூக்கள் பரிமாறிக்கொள்கிறார்கள் என் அழகான ஒரு குழந்தை என்னிடம் பாசையில் சொல்லுவதாக இருந்தால் ஒரு புள்ள சத்த சிவேல் புள்ள நல்ல ஒரு ஹாதியாருக்கு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைக்கு ஒரு எல்லாரும் போய் வாழ்த்துறாங்க எல்லாரும் போய் அந்த வெளித்தோட்டத்தில் எந்த குறையும் இல்லை அங்க சம்பூர்ணமான புள்ள கண் காலுணம் எந்த குறையும் நம்ம வைத்துள்ள ஆரோக்கியமான குழந்தை முழு பேரும் சந்தோஷம் முழு பேரும் பேசிக்கொள்றாங்க அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணணும் டிக்கெட் வெட்டி புள்ள வீட்டுக்கு போக போகுது புள்ளைய கூட்டிக் கொண்டு போறதுக்கு வாங்க புதிய கார் வாங்கி வாங்கியிருக்கிறார்கள் பிராண்ட் நியூ கார் உள்ள வீட்டுக்கு போகுது என்ன சந்தோஷம் என்ன மகிழ்ச்சி எப்படி இருக்கும் டிஸ்டார்ஜ் பண்ற நேரம் வந்தா டாக்டர் பேத்து ஒரு வார்த்தை தான் கேட்டாரு அல்லா ஆஃபியத்தரிசி பாக்குவாடா அல்லா ஆஃபியத்தரிசி பாக்குவாடா டாக்டர் கேட்டார் மோசன் சொல்லி இல்ல ரெண்டு நாள் ஆச்சு வெளிக்கு போகல டாக்டர் முகம் அப்படியே மாறிட்டுது அந்த டாக்டர் முகத்தை பார்த்த தாய்க்கு டென்ஷன் ஆகிட்டு டாக்டர் பெண்டைக்கு டிஸ்டார்ஜ் பண்ண அது என்ன ப்ராப்ளம் இந்த மலம் வெளிய போறதுக்குரிய துவாரம் இல்ல என்ன இந்த விஞ்ஞான உலகத்தில் என்ன தெரியுமா கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிற அதே ட்ரீட்மெண்ட் தான் நடுவகுத்தில ஒரு ஓட்ட போட்டு லைஃப் டைம் முழுக்க ஒரு ஆர்டிபிஷியல் பேக் கொண்டு வச்சிருக்கோம் அதுல வந்து மலம் கொண்டிருக்கும் நிறைந்த சென்சர் அது படாது உமை தூக்கித்தான் பார்க்கணும் போறோமே போய் உட்கார்ந்தா எந்த பிரச்சனையும் இல்லை எந்த சிக்கலும் இல்லை எங்க வீட்டில் ஆறு பிள்ளைகளா எங்க வீட்டில் எட்டு பிள்ளைகளா என்னங்க மதிப்பு மற்றவர்கள் வாகனத்தை மதிப்பிடுகின்றோம் மற்றவருடைய வீடுகளுக்கு மதிப்பு சொல்லுகின்றோம் என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எண்ணுகின்றோம் எண்ணுங்களை பார்ப்போம் டொய்லெட்டுக்கு போனால் லேசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலம் கலிந்து வெளியே போகிறதே அதுக்கு துவா கூட சொல்ல நேரம் கிடைக்கிறா எங்களுக்கு வாகனத்துக்கு போடுவது தெரியும் பேங்க் பேலன்ஸுக்கு போடுவது தெரியும் ரெண்டாம் குறுக்கு தெரியும் ஒரு கடை எவ்வளவு என்று சொல்ல தெரியும் சொல்லுங்களே பார்ப்போம் வெளிவாசலுக்கு போனால் ரொம்ப லேசா எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலன் கழித்து விட்டு வெளியே வருகின்றோம் அதற்கு என்ன பொறுமதி அல்லா சொல்லுகிறான் நீ எண்ணி பார்த்து மதிப்பீடு செய்ய போனால் அதை உன்னால் செய்ய முடியாது உன்னால் செய்ய முடியாது எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அல்லா சந்த ஞானத்துகளை அல்லா சந்த எண்ணி பாருங்கள் அல்லா என்ன தந்திருக்கிறான் நேரம் இடம் கொடுக்கிற இல்லை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏற்பட்ட முரண்பாடு சுஜூது நிராகரித்தான் தூக்கி எறியப்பட்டான் அல்லாவிடத்தில் வேண்டிக் கொண்டான் யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு என்ன அழிச்சிடாதே போன்ற பிரஹமத்தை விட்டு அருளை விட்டும் நான் தூரமாக்கப்பட்டவன் தான் ஆனாலும் எந்த ஊடாக எந்த ஆதமின் ஊடாக நான் சாமத்துக்குள்ளவனாக மாறிவிட்டேனோ அவளுடைய சந்ததியை விட்டு வைக்க மாட்டேன் அல்லாஹ் சொல்லி வந்தான் சொல்லுது நீ அவர்கள் கொஞ்ச பேரத்தான் பெற்றுக்கொள்வாய் நன்றியுள்ள மக்களார் வார்த்தை பெரகம் அவர்கள் அதிகமான மக்களை கண்டுகொள்ள மாத்தாய் நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய் நன்றி கெட்டவனாகத்தான் வாழுவான் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து பாவம் செய்வான் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து மதவை அளிப்பான் அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்பை வைத்து அல்லஹாவை மறந்து வாழுவான் சுபாண நடக்குது அதுதானே நடக்குதுங்க செல்வம் வந்துட்டுதான் செல்வத்தை கொண்டு அநியாயம் செய்ய வேண்டாம் பாவம் செய்ய வேண்டாம் மிக அன்பாக சொல்லுகின்றேன் ஆடம்பர வாழ்க்கை தாம்பிகமான வாழ்க்கை சுகானம் எதற்கு யாருக்கு காட்டுவதற்கு யாரை பார்த்து திருத்தி படுத்துவதற்கு வட்டி கட்டி அல்லாஹுடைய அருளை பாவிக்க வேண்டுமா வட்டி கட்டி வீடு கட்ட வேண்டுமா வட்டி வாங்கி கடை வாங்க வேண்டுமா வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை வீடு கட்ட வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லவில்லை வட்டியை விட்டார் அல்லாஹுடைய ஞானத்துகளையும் அல்லாஹுடைய அறுத்துறைகளையும் அனுபவிப்பதற்கு வட்டியா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பாவம் செய்யாதீர்கள் பாவத்துக்கு துணை போகாதீர்கள் பாவத்துக்கு துணை போகாதீர்கள் மிக சொல்லுகின்றேன் மிக அன்பாக சொல்லுகின்றேன் இருக்கக்கூடிய ஞானத்துகளை ஆடம்பரமான வாழ்க்கை லக்சோரியஸ் லைஃப் ஆடம்பரமான வாழ்க்கையை கொண்டு ஞாபகத்தை இல்லாமல் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் எந்த குடும்பத்தில் எந்த பரம்பரையில் எந்த சமூகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குமோ அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு கடையாளம் அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம் சொல்லுவதற்கு ஏராளம் இருக்கிறது மிக அண்டாக சொல்லுகின்றேன் அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் அதிகமான மக்களை நன்றி அந்த நேரத்துக்கு மக்களாகத்தன் கண்டுகொள்வாய் நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய் இதைத்தான் அல்லா சொல்லுகிறான் இபாதியூர் என்னுடைய அடியார்களில் கொஞ்ச பேருதான் நன்றியுள்ள மக்களாக இருப்பாங்க மற்றவன் எல்லாருமே நன்றி கட்டவன் நன்றி கட்டுதான் வாழுவான் நன்றி உள்ளவனாக இருக்க மாட்டான் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பெரியவர்களே அல்லா தந்திருக்கக்கூடிய நன்றி தெரிவியுங்கள் ஒவ்வொன்றா எண்ணி பாருங்கள் எனக்கு அல்லா என்ன தந்திருக்கிறார் நான் என்ன செய்திருக்கிறேன் குடும்பத்துக்கு அல்லா பெரிய அவங்களை கொடுத்தான் பெரிய அவங்க மகனுக்கு சுப்ப பவர் வாப்பா எப்படிப்பட்ட வாப்பான்னு சொன்னால் தாவூத் அலேஹி செய்ய ஆரம்பிப்பார்கள் குரானுடைய ஓதுவது ஜமூரை ஓதுவது தௌராத்தை ஓதுவது இது அல்லாவுடைய சிக்கர் இன்னும் குரானுக்கு அல்லா விக்கர் என்று பேர் வைத்திருக்கிறார் குரான் ஓதுற பழக்கம் குரான் ஓதுற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது முற்று முழுதாக அப்படியே மறைந்து கொண்டிருக்கிறது

குரான் ஓதுவதற்காண்டி தரப்பட்ட வேத நூல் மட்டுமல்ல குரான் படிப்பதற்கு விளங்குவதற்கு வாழுவதற்கு வாழ்ந்து காத்துவதற்கு தந்த தந்த வேதமாக கொண்டிருக்கிறது எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரே குரான் என்ன சொல்லுகிறது குரானை படியுங்கள் குரானுடைய வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள் குரான் சொல்லுகிறது தாவூத் அலை சலாத்து வசலாம் குரான் ஓதுவாங்க தபூர் ஓதுவாங்க அவ்விமாக சதீர் சுகான் அம்மா தாவூத் அலை சலாம் ஓதுவாங்க பக்கத்தில் உள்ள மலைகளும் விண்ணில பறக்கிற பறவைகளுமாக சேர்ந்து அதுல தாவூதுடைய ஓத ஆரம்பித்துவிடும் அந்த அளவுக்கு தினிமையான குரல் அந்த அளவுக்கு இனிமையான சத்தம் அந்த அளவுக்கு அல்லாஹுடைய அச்சம் பக்கத்தில் உள்ள மலைகளும் செய்து விகிர் செய்ய ஆரம்பிக்கும் சர்தாரை ஆலம் மதீனா முகமதுலா சல்லாசலம் மலைகளுக்கு பக்கத்தில் நடந்து போகும் பொழுது மலைகள் தஸ்மீர் செய்ய ஆரம்பித்து விடும் சலவாச்சு சொல்ல ஆரம்பித்து விடும் அன்புக்குரிய நண்பர்களே சகோதரமே வாழ்க்கையில் அதிகமாக நன்றி தெளிப்புங்கள் நல்லவர்களாக பழகுங்கள் பாவத்துக்கு தௌபா செய்யுங்கள் நன்றி செலுத்துவதன் மூலமாக இருக்கிற ஞாபத்துகளை பாதுகாத்துக் கொள்ள முடியும் நன்றி தெரிவிப்பதன் மூலமாக மேலும் இருக்கிற ஞாபத்துகளை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து கொள்ள முடியும் என எனவே என்னையும் உங்களையும் அல்லாஹ் நன்றியுள்ள மக்களா ஆக்கி வைப்பானாக அல்லாவுக்கு நன்றி சொந்த கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக அல்லாவுக்கு மாறு செய்த கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாத்த வருவானாக